மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எட்டாம் இடம் இந்த மாதத்துல பிற்பாது, அதாவது பிற்பாதியில வந்து ரொம்ப வலிமையாயிரும். அஷ்டமாதிபதி சூரியன் ஆட்சியா அமர்றார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடத்துல செவ்வாய் குருவினுடைய ஒரு சஞ்சாரம், குரு ராசியை பார்க்கிறார். மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கொஞ்சம் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது நாம ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட கன்வே பண்ணும்போது வேற மாதிரி கன்வே பண்ணிடலாம். அதிலலாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நமக்கு நல்லது. அதாவது ஒரு அவசரமா படபடப்பா ஒரு தேவையில்லாத வேகத்தோட இந்த மாதிரியெல்லாம் வந்து நாம் வந்து செய்யக்கூடாது. ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முக்கியமாக திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள், இது எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். அதை மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். யாராவது ட்ரீட்மெண்ட்லாம் போய்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்துங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தயவு செய்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி ஒரு வாக்கு கொடுக்கும்போது யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து வாக்கு கொடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டில் தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை ஏற்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரியான சூழல்களும் நமக்கு ஏற்படலாம். தொழிலை பொறுத்த மட்டில் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட சில தடங்கல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் முன்னேற்பாட்டோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யறது உங்களுக்கு நல்லது. அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். இந்த மாதத்தை எடுத்துட்டோம்னா அரசாங்கம் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். கணக்கு வழக்குகளை கொஞ்சம் சரியானபடி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்தியோகத்தினருக்கு இரவு நீண்ட நேரம் கண் முழிச்சு வேலை பார்க்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். அது மாதிரி நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, இந்த மாதிரியான சில சூழல்கள் நமக்கு ஏற்படலாம். அதுலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல சி நம்ம கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீண்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு நீங்க வந்து கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சமையல் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. அது மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஏறணும். கலைத்துறையினர் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய படைப்புகள் கொஞ்சம் கவனமாக கையாளுறது நமக்கு நல்லது. நம்முடைய படைப்புகளை மற்றவங்க அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுடைய படைப்புன்னு சொல்லலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் துறையினர் எடுத்துட்டோம்னா மேலிடத்துக்கும் உங்களுக்கும் இடையில சில மன கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்கா நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். தேவையில்லாமல் மனசுக்குள்ள நீங்களாவே ஒரு கற்பனையை நினைச்சுக்கிட்டு ஒரே ஓகே இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நீங்களாவே நினைச்சுட்டு கற்பனையில வாழ்றதை விட எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எடுத்துட்டோம் அப்படின்னா யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பயணங்கள் எல்லாமே ரொம்ப திட்டமிட்டபடி நல்லபடியா உங்களுக்கு நடைபெறும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் சரியான முன்திட்டமிடல், சரியான கருத்து கேட்பு, சரியான ஆலோசனை அவசியம். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ராசிநாதன் சனி பகவான் ராசியில வக்ரமான நிலையில இருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய் குரு, ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரனுடைய ஒரு இருப்பு. இந்த மாத பிற்பகுதியில ஏழாம் இடத்தை நாலாம் பார்வையா செவ்வாய் பார்க்கிறார். அந்த மாதிரி தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்தை அவருடைய அந்த ஸ்தானத்தை அந்த ஸ்தானத்துக்குரிய அதிபதி செவ்வாய், அவரும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். ஸோ இது எல்லாமே நமக்கு ஒரு கேந்திரங்கள் ரொம்ப பலமாயிருக்கு. கேந்திரங்கள் அப்படின்னா நமக்கு வந்து தூண்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த கேந்திரங்கள் எல்லாமே நமக்கு பலமாகறதுனால எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நன்மைகள் நமக்கு நடந்தேறும். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முதல் விஷயம், சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாத்திலும் ஒரு நல்ல முடிவுகள் உங்களை நோக்கி வரும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். தாயார் தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். அது மாதிரி குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு பல விதத்திலும் ஒரு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். தடைபட்டு இருந்த கல்வி, ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு வந்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள் தடையாயிருக்கும். அந்த தடைப்பட்டிருந்த கல்வியை மீண்டும் நம்மளால தொடர முடியும். மேற்படிப்பு, நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த மேற்படிப்பு கண்டிப்பான முறையில, நிச்சயமான முறையில் நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். ஜென்ம சனி நடக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அரசாங்க அனுகூலம் கிடைக்க பெறுவீர்கள். அரசு, அரசாங்கம், ஆட்சி அதிகாரம் சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான மனிதர்கள், அவங்களால நமக்கு ஒரு பெரிய ஆதாயம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், யாராவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் வந்து சக்சஸ் ஆகிடும், மேரேஜில் போய் முடியும். அது மாதிரி நிச்சயம் ஆயிடுச்சுங்க ஐயா எங்களுக்கு, ஆனால் மேரேஜ் நடக்கிறதுல ரொம்ப தடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட மேரேஜ் வந்து நமக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இழுபறியாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். தொழில் கூடத்துக்குன்னு சொல்லி இடம் வாங்கிறது, தொழில் விரிவாக்கம் பண்றது, புது மிஷின்ஸ் வாங்கிறது, இது மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடைபெறும். அது மாதிரி கன்சல்டன்ட்டு, கைடு, போதனை சம்மந்தப்பட்டவங்க, வாத்தியார் வேலை பார்க்குறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, பிரின்ஸ்பாலு, அப்புறம் வந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட யூனிஃபார்ம் ஃபோர்ஸஸில் இருக்கிறவங்க, மிலிட்ரி சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிறவங்க, காவல் சம்பந்தமான இருக்கிற சைபர் செக்யூரிட்டியில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஒரு அனுகூலமான மாதமாக அமைஞ்சிருக்கும். இந்த சைபர் செக்யூரிட்டி சம்பந்தமான எக்ஸாம்ஸ் நான் எழுதுகிறேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு, அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி அந்த சைபர் செக்யூரிட்டியில் ஒரு நல்ல சர்டிஃபிகேஷன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். கலைத்துறையினர் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய உழைப்பு மற்றவாளுக்கு தெரிய வரும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா காரியங்களும் மிகப்பெரிய நன்மையா அற்புதமா உங்களுக்கு நடந்து முடியும் அப்படின்னு நாம நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடங்கல்கள் ஏற்பட்டாலும் முடிவுல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை நீங்க எந்த மாற்றம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அந்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து சேரும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம அரசியல் துறையினர் நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு எடுத்தோம் அப்படின்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு பெரிய சாதனை உங்களால இந்த மாதத்துல செய்ய முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சங்கட நிலை விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைந்திருக்கிறது. தினசரி நடராஜ பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மூன்றாம் இடம் ஆறாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாயிருக்கும். மூன்றாம் இடத்துல ராசிநாதன் குரு பகவான் செவ்வாயுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய ஸ்தானங்களின் மீது விழுகிறது. செவ்வாய் உங்களுடைய ஆறு ஒன்பது பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்த்து அருளி செய்கிறார். ஆறாம் இடத்துக்கு சூரிய பகவான் வருகிறார், சுக்கிரன் வருகிறார். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ராசியில ஏற்கனவே நமக்கு ராகுவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. அதாவது யாருன்னே தெரியாது, அவங்க மூலமா நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து முடியும்.
குடும்பத்துல யாருன்னே தெரியாது, அவங்க மூலமா நம்ம குடும்பத்துல சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்து இனிமே அது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மை. தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா நடந்து முடியும். மங்கள காரியங்கள் அனைத்தும் உங்கள் மனம் போல் நல்லபடியாக நடைபெறும். கல்யாணமாகாத எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு மேரேஜ் வந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு வந்தாச்சு. எந்த காரியமும் அற்புதமாக நடந்து முடியும், சிறப்பாக நடந்து முடியும், தைரியமாக இருக்கலாம். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான ஒருவருடன் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் அது எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு தன்மை. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டம், இவ்வளவு கடன் இருக்கே, அந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு குறையக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பயம் நீங்கி ஒரு தெளிவு ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் புதிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் சார்ந்து புதிய உத்தியோகம் சம்பந்தமா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மனதிற்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். எந்த வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம்னா வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். வேற இடத்துக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் உண்டாகலாம். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் சரியாயிடும். அந்த மாதிரி பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரய செலவுகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். குடும்பத்தில் குழந்தைகளால் குடும்பத்தினரால் நல்ல ஒரு அனுகூலமான தன்மை காணப்படும். கலைத்துறையினருக்கு எடுத்துனோம்னா நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகிறது. அது மாதிரி பிறமொழி பேசுவோரால் ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேற லாங்குவேஜில் ட்ரை பண்ணுங்க. வெறும் தமிழ் மட்டும் இல்லாமல் வேற லாங்குவேஜில் நீங்கள் ட்ரை பண்ணினாலும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. முக்கியமாக டெக்னிக்கல் துறையினர், கலைத்துறையில் இருக்கிறவங்க இரு இருக்கிறதுல டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். அரசியல் துறையினரை பொறுத்தவரை நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த மாதத்துல கிடைக்கும். எதிரிகளை உதிரிகளாக்கக்கூடிய ஒரு நேரமா போய்கிட்டு இருக்கு. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதத்தினுடைய முற்பாதியை விட பிற்பாதி ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும்.
சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கண்டிப்பான முறையில இந்த மாதத்துல கிடைக்கும். அது மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளா நன்மைகள் உண்டாகும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். நட்சத்திராதிபதி சனி பகவான் அயன சயன போகவிரய ஸ்தானத்துல வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. அது மாதிரி கடன் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும் போதெல்லாம் நீண்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். குழப்பம் இல்லாம எந்த ஒரு காரியத்திலும் நீங்க முடிவெடுக்கணும்னா குடும்பத்தாரிடமும் உங்களுடைய வெல்விஷர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் நீங்க வந்து ஆலோசனை பண்ணி முடிவெடுப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். தாயார் தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொட்டதெல்லாம் தொடங்கும். நட்சத்திரநாதன் புத பகவான் அஞ்சாம் இடத்துல நட்பு ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு அற்புதமான, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி சமயோஜித புத்தி அதிகரிக்கும். ஸ்பான்டேனியஸா திங்க் பண்ணி ஒரு முடிவெடுக்கிறது அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அபிராமி அந்தாதி சொல்லி அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.